உயரமான மக்கள் இந்த உலகத்தில் எங்கே தெரியுமா அதிகமாக இருக்காங்களா? டச்லையா. டச் ஆண்கள் பெண்கள் தான் இந்த உலகத்திலே கொஞ்சம் உயரமான ஆவரேஜ் ஹைட்டை கொண்டிருக்காங்க. ஆறு அடின்னு சொல்லப்படுது. குளோபல் ஆவரேஜ்னு பார்க்கும்போது ஃபைவ் பாயிண்ட் செவன் ஃபீட் தான். ஸோ டச் மக்கள் தான் அதிக உயரமானவங்க. ஆனால் global average five point seven ஃபீட்டுக்கும் குறைவான ஹைட்டு கொண்டவங்க தான் இந்தியன்ஸ். இந்தியன்ஸோட ஆவரேஜ் ஹைட்டுங்கிறது five point five feet. So நம்ம குளோபல் ஆவரேஜோட கம்மியாக இருக்கும். எவ்வளோ உயரங்கிறது முக்கியம் இல்லை, எவ்வளோ உயரோங்கிறது தான் முக்கியம் என்ன. பட் எவ்வளோ தான் மனிதர்கள் ஆறு அடி ஏழு அடின்னு சொல்லி வளர்ந்துட்டு இருந்தாலும் மிருகத்தில் உயரமானதுன்னு பார்க்கும்போது அது கண்டிப்பாக ஜிராஃபி, ஒட்டகச்சிவிங்கி. பதினெட்டுலேருந்து இருபது அடி வரைக்கும் வளரக்கூடியது. அது போடுற குட்டி இருக்குல்ல, அந்த குட்டியே ஆறு அடி இருக்குமா. அதாவது இந்த உலகத்திலேயே அதிக உயரமான மக்கள் கொண்டிருக்க டச்சை விட உயரமான குட்டிகளை தான் ஜிராஃபி போடுதாங்க. பிறக்கும் போதே இவ்வளோ ஹைட் இருக்குன்னா யோசிச்சு பாருங்களேன். அண்ட் இந்த மாதிரி ஒட்டகச்சிவிங்கிகள் கூட்டமாக இருக்கும்போது அதை டவருன்னு சொல்லி கூப்பிடுவாங்களாம். Group of giraffes is known as tower. Height கேட்ட பேர் தான்டா கொடுத்துருக்கீங்க. பட் அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக தண்ணியில் இருக்கக்கூடிய மீன் கூட்டத்துக்கு ஸ்கூலுங்கிற பேர் கொடுத்துருக்காங்க. ஸோ மீன் கூட்டத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் போது பார் அப்படின்னு தான் சொல்லணும். மீன் கூட்டத்தை என்னன்னா நம்ம ஸ்கூலுன்னு சொன்னாலும் நமக்கு தெரிஞ்ச ஸ்கூல்னா பள்ளிக்கூடம் தான். ஸ்கூலில் என்ன பண்ணுவோம், நம்ம நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை பகிர்ந்துப்போம். டீச்சர்ஸ் அவங்க தெரிஞ்ச விஷயங்களை நமக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. இந்த மாதிரி நாலேஜை ஷேர் பண்ணுற இடம் தான் ஸ்கூல். இந்த ஸ்கூலோட வார்த்தைக்கான ஆரிஜின் எங்கே தெரியுமா இருந்திருக்கேன்? கிரேக்கத்தில். கிரேக்க மக்கள் நல்ல வேலை செஞ்சுட்டு போர் அடிச்சிச்சுன்னா கூட்ட கூட்டமாக உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்களாம். அவங்களுடைய ஃப்ரீ டைமில் கூட்ட கூட்டமாக உட்காந்து பேசுகிற அந்த நேரத்துக்கு தான் அவங்க ஸ்கோலிங்கிற பேரை கொடுத்துருக்காங்க. ஸ்கோலி தான் இங்கிலீஷில் ஸ்கூலுன்னு மாறி இருக்கு. ஸோ கான்செப்ட் படி பார்க்கும்போது கிரேக்க மக்கள் வேலையை முடிச்சுட்டு உட்காந்து ஃப்ரீ டைமில் கூட அறிவார்த்த விஷயங்களை தான் பேசிட்டு இருந்திருக்காங்களாம். ஜென்ரல் நாலேஜ் ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த டைமுக்கு ஸ்கூலுங்கிற பேருமே கொடுத்துருக்காங்க. நமக்கு சின்ன வயசு ஸ்கூலில் அடிப்படையாக என்ன கற்றுக் கொடுப்பாங்க? அ ஆ இ ஈ A B C D one two three four. ஆனால் நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த ஒன் டூ த்ரீ ஃபோர் நம்பர்ஸை நம்ம இன்ஃபினிட்டி வரைக்கும் எழுதினாலும் எங்கேயுமே உங்களால் ரெண்டு ஆல்ஃபபெட்ஸை மட்டும் கண்டே பிடிக்க முடியாது. ஜே கே. கேங்கிறத கூட நம்ம தௌசண்ட்க்கு ஒன் கேன்னு சொல்லுவோம். ஆனால் ஜேங்கிற ஆல்ஃபபெட்டை உங்களால் எங்கேயுமே எந்த நம்பர்ஸ்லையுமே பார்க்க முடியாதாங்க. ஏன்? ஏக்கு அப்புறம் வர பி, ரெண்டாவது வார்த்தை பிஏ ஒன் பில்லியனில் தான் அப்பியர் ஆகுது. So nine hundred ninety nine billion nine hundred ninety nine lakhs nine hundred ninety nine வரைக்கும் உங்களால் பிஏவே பார்க்க முடியாது. பிக்கு அப்புறம் வர சி ஒன் ஆக்டிலியனில் தான் வரும். பி இருக்கல ஒன் செப்டிலியனில் தான் வரும். கியூ ஒன் குவாட்ரிலியன் ஒன் குவிண்டிலியனில் வரும். பிஏ ஒன் பில்லியனில் வருதுன்னா இதெல்லாம் ஆச்சரியம் இல்லைங்க. அண்ட் இந்த உலகத்தோட மக்கள் தொகை எவ்வளோன்னு தெரியுமா? இப்போ வரைக்குமே எட்டு பில்லியன் சொல்லப்படுது. ஆனால் நம்ம தினமும் சாப்பிட்ற சிக்கன் எவ்வளோ தெரியுமா இருக்குது? முப்பத்தஞ்சு பில்லியன். நாளைக்கே சிக்கன் எல்லாமே ஒன்றா சேர்ந்து மனுஷன் கூட போர் செய்ய வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஒவ்வொரு மனுஷனும் அஞ்சுலேருந்து ஆறு சிக்கனை கொல்லணும். ஒரு மனிதனுக்கு அஞ்சு சிக்கன் கணக்குப்படி இந்த உலகத்தில் முப்பத்தஞ்சு பில்லியன் சிக்கன் இருக்காங்க. அப்படி போர் செய்ய வர சிக்கனை சும்மா வேடிக்கையாக பார்த்துட்டு இருப்போம். மனிதனுக்கும் போருக்கும் தான் நெருங்கிய தொடர்பு இருக்கே. போர் செய்யறதுல நம்ம ரத்தத்திலே ஊறி போன ஒரு விஷயம். எந்த அளவுக்குன்னு கேட்டிங்கன்னா ஒரு பக்கெட்டுக்காக மனுஷன் சண்டை போட்டிருக்கான். பக்கெட்டு. இத்தாலியில் இருக்கக்கூடிய ரெண்டு முக்கியமான சிட்டி மொடனா, போலக்னா. இவங்க ரெண்டு பேருமே ரெண்டு வித்தியாசமான பொலிட்டிக்கல் பார்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ நேச்சுரலாகவே இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயுமே ஒரு சண்டை எப்போதுமே இருந்திருக்க தான் செய்யுது. இது இன்னும் தூண்டுற விதமாக மொடனாவை சார்ந்த ஒருத்தன் பொலக்னால இருக்க கிணத்துல இருந்த ஒரு சின்ன வாளி ஆட்டையை போட்டு வந்திருக்கான். இதனால காண்டான பொலக்னா மக்கள் இதெல்லாம் சரிப்பட்டு வராது, அந்த பக்கெட் எங்களுக்கு வேணும்னு சொல்லி போராட்டம் பண்ண போராட்டம் போரா வெடிச்சிருக்கு. எந்த அளவுக்குன்னு கேட்டிங்கன்னா பொலக்னா இருபதாயிரம் ஆர்மி சோல்ஜர்ஸை ரெடி பண்ணி மொடனா மேலே போர் தொடுத்துருக்காங்க அந்த பக்கெட்டுக்காக. மொடனாவும் சும்மா இல்லாமல் இறங்கி போர் செஞ்சுருக்காங்க. ஆறு ஏழு மாதம் கிட்ட இந்த போர் போயிருக்கு. அண்ட் ஃபைனலாக அந்த போரில் ஜெயிச்சது மொடனா. ஆட்டையை போட்ட அந்த சிட்டி தான். தேர்ட்டீன் டுவெண்ட்டி ஃபைவ்ல இந்த போர் நடந்திருக்கு. ஆட்டையை போட்டதில் ஜெயிச்ச அந்த காரணத்தினால மொடனா கத்தீட்ரல் அந்த சர்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்குமே அந்த பக்கெட் இருக்குன்னு சொல்கிறாங்க. எது எதுக்கோ போர் செஞ்சு நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு பக்கெட்டுக்கு அக்க போர் நடந்து இப்போ தாங்க நான் கேள்விப்படுறேன். அண்ட் போர்கள்லேயே யாராலுமே மறக்க முடியாத ஒரு போர்னா அது வேர்ல்டு வார் டூ தான். ஜெர்மனியோட அந்த படைகளை தாக்குறதுக்கு ஏகப்பட்ட புது புது வெப்பன்ஸை மற்ற நாடுகள் கண்டுபிடிச்சிருந்தாலும் அமெரிக்கன் சைடில் ஜெர்மனியை தோக்கடிக்கிறதுக்கும் அவங்கள ஏமாத்துறதுக்கும் ஒரு வித்தியாசமான யுக்தியை கையாண்டிருக்காங்க. Phantom tanks. Tank தான், ஆனால் டேங்க் இல்லை. பலூன் மூலியமாக உருவாக்கப்பட்ட டேங்க்கு, வெடிகுண்டுகள், மோட்டார்ஸ்ன்னு சொல்லி இது எல்லாத்தையுமே எங்கெங்கெல்லாம் ஜெர்மனி அந்த படி எடுத்துகிட்டு வராங்களோ அந்த இடத்துல நிறுத்தி வச்சிருக்காங்க. இதை பார்த்த ஜெர்மனி சோல்ஜர்ஸ் இந்த பக்கம் நிறைய பேர் இருப்பாங்க போலயே, இவ்வளோ டேங்க் வச்சிருக்காங்க, நம்ம இங்கிட்டு வேணா அப்படி சுற்றி போயிடலாம்னு சொல்லி அந்த இடத்தையே மொத்தமாக விட்டுட்டு சுற்றிட்டு போகிற அந்த சமயத்தில் இந்த சோல்ஜர்ஸ் என்ன பண்ணுவாங்களாம், இந்த டேங்கை திரும்ப எடுத்துக்கிட்டு போய் அங்கே போய் நின்றுவாங்களாம். ஸோ எனிமி சோல்ஜர்ஸ் ஜெர்மனி சோல்ஜர்ஸை திசை திருப்புறதுக்காகவும் அவங்கள குழப்புறதுக்காகவும் அண்ட் ஃப்ளைட்டில் பறந்து வரும்போது இத்தனை டேங்க் இங்கே இருக்கா, இந்த பக்கம் போக வேணாம்னு சொல்லி அவங்களை ஏமாத்துறதுக்காகவும் கோஸ்ட் டேங்க்ஸ் இல்லைனா ஃபேண்டம் டேங்க்ஸை யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஆர்மி பேர் கோஸ்ட் ஆர்மி. இப்படி செப்பரேட் டிவிஷனே வந்து பார்த்தீங்கன்னா இயங்கி இருக்கு. அண்ட் உண்மையிலே இது சக்ஸஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்கு. இந்த ஆர்மி டிவிஷன் மூலியமா ஆயிரக்கணக்கான உயிர்கள் காப்பாற்றப்பட்டிருக்கான். இந்த உண்மை இப்போ தான் லேட்டஸ்ட்டாக நைன்டீன் நைன்டி செவனில் தெரிய வந்திருக்கு. அப்போ வரைக்கும் எவனோ கண்டுபிடிக்காமலே இருந்திருக்கான். பார்த்தீங்களா, எவ்வளோ நேக்கா குழந்தைங்க விளையாடுற பலூனை வச்சு ஏமாத்திருக்காங்க. ஆனால் எப்படி பார்த்தாலும் போருன்னு நடந்தால் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான இழப்புகள் இருக்க தான் செய்யும். இந்த இழப்பு எல்லா மக்களுக்குமே வேதனையை தந்தாலும் சில பேருக்கு அதுதான் பிஸ்னஸே. ஃபியூனரல் பிஸ்னஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது இறந்தவர்களை புதைக்கிறதுக்கான அந்த ஏற்பாடுகள் செய்யக்கூடிய கடைகள். அந்த பிஸ்னஸை அமெரிக்காவில் ரன் பண்ணிட்டு இருந்த ஒரு முக்கியமான ஒருத்தர் தான் ஆல்மன் ஸ்ட்ராகர். இறந்தவர்களை புதைக்கக்கூடிய வேலை செஞ்சுட்டு இருந்த இவருடைய பிஸ்னஸ் ஒரு ரெண்டு மூணு மாசமா டல் அடைய ஆரம்பிச்சது. என்னடான்னு சொல்லி தேடி பார்த்தா இவருக்கு வர வேண்டிய கால்ஸ், இவருக்கு வர வேண்டிய ஆர்டர்ஸ் எல்லாத்தையுமே இவருடைய எதிர்கடைக்காரன் ஆட்டையை போட்டுருந்துருக்கான். எப்படின்னு நினைக்கிறீங்க? அந்த காலகட்டத்தில் அலெக்சாண்டர் கிரகாம்பல் ஃபோனை கண்டுபிடிச்சிட்ட அப்புறம் இப்போ இருக்க மாதிரி உங்களால் டேரெக்டாக செல்ஃபோன் டவர் மூலியமாக கால்லாம் பண்ண முடியாது. எல்லாமே ஹார்ட் லைன் மூலியமாக கனெக்ட் ஆகியிருக்கும். நீங்கள் யாருக்காவது ஒருத்தருக்கு கால் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கால் ஆப்ரேட்டருக்கு சொல்லி அவர் மூலியமாக தான் உங்களால் யாருக்கு கால் பண்ண முடியுமோ அவங்க கூட பேசவே முடியும். அந்த காலகட்டத்தில் கால் ஆப்ரேட்டராக ஏகப்பட்ட பெண்கள் தான் இருந்திருக்காங்க. அதில் ஒரு பெண் இவருடைய எதிர்கடைக்காரன், அதாவது ஆப்போசிட் பிஸ்னஸ் மேனோட சொந்தக்காரன் பொண்ணா. அந்த பொண்ணு ஆல்மன் ஸ்ட்ராகருக்கு வர வேண்டிய எல்லா பிஸ்னஸ் ஆர்டரையுமே எதிர்கடைக்காரனுக்கு திருப்பி விட இவருடைய பிஸ்னஸ் படுக்கிற நிலைமைக்கு போயிடுச்சு. இது எப்படியாச்சும் திருத்தியே ஆகணும்னு சொல்லி தனக்கு தெரிஞ்ச இன்ஜினியர்ஸ் எல்லாரையுமே ஒன்றா கூப்பிட்டு ஒரு புது டிவைஸை உருவாக்குறாரு.
அதுதான் ரோட்ரி ஃபோன். பழங்காலத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்களே, பட்டன் வச்ச அந்த ரோட்ரி ஃபோன், அது உருவாக்குனது இவர் தாங்க. எந்த ஒரு பின்புலனும் இல்லாமல் இதை உருவாக்கிட்டு நீங்கள் இனிமேல் கால் ஆப்ரேட்டருக்கு சொல்லி யார் கூடயுமே கனெக்ட் பண்ண தேவையில்ல, ஒவ்வொரு ஃபோன் வச்சிருக்கவங்களுக்கும் ஒரு நம்பர் கொடுக்கப்படும், அந்த நம்பர் மூலிமா நீங்கள் டேரெக்டாகவே கான்டாக்ட் பண்ணலாங்கிற ஒரு ரெவல்யூஷனை உருவாக்கினார். இப்போ நீங்கள் ஃபோனில் ஈஸியாக நம்பர் போட்டு டயல் பண்ணுறீங்களே, அதுக்கு முதல் அடித்தளம் போட்டதே இவர் தான். அலெக்சாண்டர் கிரஹாம்பெல் ஃபோனை உருவாக்கியிருந்தாலும் நம்பர் போட்டு டயல் பண்ணுங்கிற அந்த சிஸ்டமை கொண்டு வந்தது ஒரு ஃபியூனரல் ஹோம், இறந்தவர்களை புதைக்கக்கூடிய வேலை செஞ்சுட்டு இருந்த ஒருத்தர். என்னுடைய பிஸ்னஸை காப்பாற்றுறதுக்காக எந்த எல்லைக்கு வேணாச்சும் ஒருத்தன் போவாங்கிறதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் ஆல்மன் ஸ்டாகர் தான். அப்படி நம்பர் போட்டு நீங்கள் யாராச்சும் கால் பண்ணும்போது எடுத்தோன்னு என்ன சொல்லுவீங்க? ஹலோ. இந்த ஹலோங்கிறதுக்கான அர்த்தம் என்ன? அலெக்சாண்டர் கிரஹாம்பெல் ஃபோனை கண்டுபிடிச்சிட்ட அப்புறம் ஹலோன்னு தான் சொல்லலை, அஹாயின்னு தான் சொல்லியிருக்காரு. அஹாயினா கடலில் பயணம் பண்ணுறவங்க ஏதாவது ஒரு தீவை கண்டுபிடிச்சாங்களோ இல்லை நிலப்பரப்பை கண்டுபிடிச்சாங்கன்னா அஹாயின்னு சொல்லி கத்துவாங்க. ஸோ அதே மாதிரி நம்மளும் இந்த மாதிரி யார் கூட புதுசாக பேசும்போது அஹாயின்னு சொல்லலாம் அப்படிங்கிற ஐடியாவை கொண்டு வந்திருக்காரு. பட் அந்த சமயத்தில் அதிக பிஸ்னஸை கையில் ஓன் பண்ணி அதை சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிட்டு இருந்தவர் வேறு யாரும் இல்லை, தாமஸ் ஆல்வா எடிசன். அவருமே பெல்லை வச்சு ஒரு டெலிஃபோன் கம்பெனியை உருவாக்கியிருக்காரு. அஹாயின்னு சொன்னால் அது கேட்சியாக இல்லை, அது பதிலாக நம்ம ஹலோ அப்படின்னு மாற்றிக்கலாமா அப்படிங்கிற ஐடியாவை எடிசன் தான் கொடுத்துருக்காராம். இதுக்கு அடித்தளம் ஸ்பானிஷ் தான். ஹோலா அமிகோ அப்படின்னு சொல்லுவாங்களே, ஹோலா. இந்த ஹோலாங்கிற ஒரு வார்த்தையை தான் பட்டி டிங்கரிங் பண்ணி ஹலோன்னு மாற்றிருக்காங்க. எடிசன் உருவாக்கின ஹலோங்கிற வார்த்தை இப்போ வரைக்கும் புழக்கத்தில் இருக்க தானே செய்யுது. இப்படி நான் இந்த உலகத்தில் இருக்க யார் கூட வேணாச்சும் இன்ஸ்டண்ட்டாக கால் பண்ணி பேச முடியும். பட் அதுவே சப்போஸ் நான் செவ்வாய் கிரகத்துக்கு போயிட்டேன்னா அங்கே என்கிட்ட ஃபோனே இருந்தாலும் உங்களால் உடனடியாக கால் பண்ணி பேச முடியாது. நீங்கள் என்ன பேசினாலும் எனக்கு அது பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு தான் கேட்கும். ஒளியோட வேகத்தில் ட்ராவல் பண்ணுற எந்த ஒரு இன்ஃபர்மேஷனாக இருந்தாலும் அது செவ்வாய் கிரகத்தை போய் அடைய அந்த செவ்வாய் கிரகத்தோட அந்த தூரத்தை பொறுத்து பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் ஆகும். அதனால தான் செவ்வாய் கிரகத்தில் இருக்க எந்த ஒரு ரோபோட்டையுமே நம்மளால் பூமியிலிருந்து கண்ட்ரோல் பண்ண முடியல. இருபது நிமிஷம் கிட்ட டிலே ஆகும். அண்ட் அந்த டிலே நடந்திருக்கா இல்லையான்னு சொல்லி திரும்ப நம்ம பூமிக்கு இருபது நிமிஷம் கழிச்சு தான் தெரிய வரும். ஸோ மோஸ்ட் ஆஃப் the செவ்வாய் கிரகத்தில் சுற்றிட்டு இருக்க அந்த ரோபோட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இயங்கக்கூடியது. முக்கியமாக இப்போ லேட்டஸ்டாக அனுப்பப்பட்ட இன்ஜினியூட்டி, செவ்வாய் கிரகத்தோட முதல் பறக்கும் ஹெலிகாப்டர். ஹெலிகாப்டர்னு சொல்கிறத விட பறக்கும் ரோவர்னு சொல்லலாம். ட்ரோன் மாதிரி செவ்வாய் கிரகத்தை பறந்து பறந்து ஃபோட்டோ பிடிச்சிட்டு இருந்த இந்த இன்ஜினியூட்டி தன்னுடைய எழுபத்தி ரெண்டாவது ஃப்ளைட்டில் கிராஷ் ஆகி உடஞ்சிச்சுங்க. பூமியில இருந்தால் அதை யாருமே கண்ட்ரோல் பண்ணலை. ஒரு சின்ன மிஸ்இன்ஃபர்மேஷனால் ஜிபிஎஸ் சிஸ்டம் அதில் ஒழுங்காக வேலை செய்யாமல் போய் இறங்க வேண்டிய இடத்த தாண்டி போய் அது அதிவேகத்தில் மோதி அதோடைய ஒரு ரெக்கை உடஞ்சி கழண்டு வந்துருச்சான். இதை ஹை குவாலிட்டியில் மார்ஸ் சூப்பர் கேமை வச்சு ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. இல்லை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் இன்ஜினியூட்டி எங்கே விழுந்திருக்கு, அதோடைய இந்த ரெக்கை எங்கே உடஞ்சிருக்குன்னு. ஸோ செவ்வாய் கிரகத்தோட முதல் ட்ரோன் இன்ஜினியூட்டி, முதல் ட்ரோன் கிராஷ் ஆனதும் இன்ஜினியூட்டி. இந்த மாதிரி ட்ரோனை வச்சு பார்க்கும்போது தான் நம்ம என்னென்ன விஷயங்களை மிஸ் பண்ணுறோங்கிறது தெளிவாக தெரியுது. முக்கியமாக இந்த வீடியோவை பாருங்கள். டக்குன்னு என்ன தோணுது உங்களுக்கு? வானத்தில் ரவுண்ட் ரவுண்டாக யாரோ பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க போல தானே ஃபீல் ஆகுது. ஆனால் அது பெயிண்டிங் இல்லைங்க, இது உண்மையான ரியல் ட்ரோன் ஃபுட்டேஜ். வெளிநாட்டிலலாம் கிடையாது, இந்தியாவிலேயே இருக்குது. மணிப்பூர் லோக்டாக் ஏரி தாங்க இது. இந்த வட்ட வட்டமாக தெரியுறது எல்லாமே குட்டி குட்டி தீவுகள். அண்ட் சொன்னால் நம்ப மாட்டீங்க, இந்த தீவுகள் ஆக்சுவலாக மனிதர்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. புல்லு மண்ணால் உருவாக்கப்பட்ட இந்த தீவுகளில் மனிதர்கள் குட்டி குட்டி வீடுகள் கட்டி வாழ்ந்துட்டு இருக்காங்க.
இது இந்தியாவிலே இருக்குங்க, இந்த ஃப்ளோட்டிங் வில்லேஜ் ஆஃப் இந்தியா. ஆனால் இங்கே எங்கேயுமே மரம் இல்லையே. மரம் இருந்தால் தானே நிழல் கிடைக்கும். அடிக்கிற வெயிலுக்கு நிழல் இல்லைன்னா என்ன பண்ணுறது? அதுவும் சென்னையில் அடிக்கிற வெயிலுக்கு எங்கேயாவது நீங்கள் வெளில போகணுன்னு ஆசைப்பட்டு உங்களுக்கு பிடிச்ச கருப்பு ட்ரெஸ் எடுத்து போட்டிங்கன்னா உங்கள் அம்மா செருப்பாலே அடிப்பாங்க. ஏன் தெரியுமா? இந்த ஃபோட்டோவை பாருங்கள். எந்தெந்த கலர் ட்ரெஸ் எந்த அளவுக்கு வெயிலை தான் உள்ளே இழுத்துக்குது அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன ரிசர்ச்சை ஜப்பானை சார்ந்த National Institute of Environmental Studies வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. அதில் வெயில் அதிகமாக இருக்கும்போது கருப்பு ட்ரெஸ் போட்டிங்கன்னா உஷ்ணத்தை உள்ளே இழுத்து வச்சுக்கும். சாதா வெயில பத்து மடங்கு அதிக வெயிலை உங்களுக்கு காட்டும். அதுவே வெள்ளை மஞ்சள் ட்ரெஸ் போட்டிங்கன்னா கொஞ்சம் குளிராக உங்களுக்கு ஃபீல் ஆகுமாங்க. ஸோ இனிமேல் நீங்கள் சென்னை வெயிலில் வெளில போகும்போது கருப்பு ட்ரெஸ் அவாய்ட் பண்ணி ஒயிட் அண்ட் எல்லோவை ஃபாலோ பண்ணிக்கோங்க. குளு குளுன்னு இருக்கும், பெட்ரு. இந்த எல்லோ டை இருக்குல்ல, அது இப்போதைக்கு நிறைய ஆர்டிஃபிஷியலாக சிந்தட்டிக்காக உருவாக்கிட்டு இருந்தாலும் பழங்காலத்தில் டர்மரிக் மஞ்சளை தான் அந்த மஞ்சள் கலர் டைக்கு வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இந்த மஞ்சள் தண்ணியை கொடுக்குறது எது தெரியுமா? டர்மரிக்குள்ளே இருக்கக்கூடிய கர்க்யூமின் அப்படின்னு சொல்ல போகிற ஒரு காம்பனன்ட் தான். உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க அது. ஆன்டி ஆக்சிடென்ட்டை தாண்டி ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ஃபங்க்ஷனும் இருக்கு. அதாவது உங்களுக்கு மூட்டு கை கால் வலியெல்லாம் இருந்துச்சுன்னா இந்த மஞ்சள் அந்த வலிகளை குறைக்கிறதுக்கு உதவி செய்யும். வீக்கத்தையுமே வத்த வைக்கிறதுக்கு மஞ்சள் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ டெய்லி உங்களுடைய சாப்பாட்டோட கொஞ்சம் மஞ்சளையும் ஆட் பண்ணிக்கோங்க, உடம்புக்கு நல்லது. உடம்புல இருக்க அந்த வலிகளை உணர வைக்கிறது மூளை தான். எங்கே வலிக்குது, எங்கே வலி எடுக்குதுன்னு சொல்லி மூளை தான் பெயின் ரிசெப்டர்ஸ் வச்சு கண்டுபிடிச்சி உங்களுக்கு உணர்த்தும். ஆனால் தலைவலிக்கும் மூளைக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? தலைவலிக்கு காரணம் உங்கள் மண்டியோட்டை சுற்றி இருக்கக்கூடிய டிஷ்யூஸ் தான், மூளை கிடையாது. தலை வலிக்குதுன்னா மூளை வலிக்குதுன்னு அர்த்தம் இல்லை. ஏன்னா மூளைக்குள்ள பெயின் ரிசப்டாஸே இல்லை. சிம்பிளாக மூளையால் தன்னுடைய பெயினையும் உணர முடியாது. அதனால தான் முக்கால்வாசி பிரெயின் சர்ஜரி அப்போ பெயின் கில்லர்ஸ் கொடுக்காம டாக்டர்ஸ் பேஷண்ட்ஸ் கூடயே பேசிக்கிட்டே இந்த மாதிரி பிரெயின் சர்ஜரி பண்ணுவாங்களாம். ஏன்னா மூளை தான் டெக்னிக்கலாக மற்ற எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணுது. அவங்களுடைய பேச்சு குறைபாடு சர்ஜரி பண்ணும்போது குறைஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மூளையை ஓப்பன் பண்ணி பேசிக்கிட்டே சர்ஜரி பண்ணுவாங்களாங்க, பெயின் கில்லர் கொடுக்காமலேயே. ரொம்ப விசித்திரமாக இருக்குல்ல. அண்ட் இன்னொரு ஃபன் ஃபேக்ட் என்ன தெரியுமா? உடல் உறுப்புகள்லேயே மூளை மட்டும்தான் தனக்கு தானே பேர் வச்சுக்கிச்சு. Brain named it self. யோசிச்சு பாருங்க, புரியும். This is Unsigned signing off.